நான்கரை ஆண்டு காலம் நீங்கள் திருமங்கலம் தொகுதிக்கு செய்த நன்மைகளை நீங்கள் பட்டியலிட்டு சொல்வதற்கு ஒரு மேடை போட்டு சொல்லுங்கள். நாங்களும் ஒரு மேடை போட்டு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய நான்கரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருக்கிற போது இங்க இருக்கக்கூடிய யூனியன் அலுவலகம் முதற்கொண்டு இங்க இருக்கக்கூடிய ரயில்வே மேம்பாலம் முதற்கொண்டு மக்களை ஏமாற்றுவதற்கு இந்த திமுக காரர்கள் புரிந்து விட்டார்கள் என்பதற்கு இந்த ஒரு அறிவிப்பே போதுமானதாக இருக்கிறது. ஏற்கனவே ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். இங்க பேசுகிற போது கூட சகோதரர் நூறு நாள் பாபு அடிக்கிறேன் என்று சொல்வார். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே சம்பளம் கொடுப்பதற்கு கூட ஒரு திராணியற்ற அரசாகத்தான் இந்த தமிழக அரசு இருந்தது என்பதை நான் கேட்கிறேன். பதினோரு மருத்துவக் கல்லூரியை ஒரே ஆண்டிலே தமிழகத்துக்கு பெற்றுத் தந்தார் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். எப்படி சாத்தியமானது? திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் அம்மாவின் பிள்ளைகள், எடப்பாடியுடைய தம்பிமார்கள், நாங்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு தான் மக்கள் சேவை ஆற்றுகிறோம். தேர்தல் வந்தா மக்களை சந்திக்கிற இயக்கம் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எப்போதுமே மக்களோடு மக்களாக இருக்கிற இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சில பேர் தேர்தல் வந்தா மட்டும் உங்களை ஞாபகத்துக்கு வரும், உங்களை வந்து பார்ப்பாங்க. நாங்க அப்படி இல்லை. கொரோனா காலத்திலே இங்கே அருமையண்ணன் ராமசாமி அவர்களும் அன்பழகன் அவர்களும் சொன்னார்கள், முத முத மருந்தே இல்லை, கபசுர குடிநீர்னு ஒண்ணு நம்ம கண்டுபிடிச்சு ஒவ்வொரு வீடு வீடுக்கா கொண்டு வந்து கபசுர குடிநீர் கொடுத்தோம். எல்லா கடைகளும் அடைச்சிட்டாங்க தமிழ்நாடு முழுவதும். நம்ம கஞ்சி காய்ச்சறது கூட அரிசி கிடையாது, காய்கறி கிடையாது. அப்ப நம்ம உடனடியாக எடப்பாடியார் அவர்கள் உத்தரவிட்டு இங்க இருக்கக்கூடிய நம்முடைய கழக நிர்வாகிகள் ஒவ்வொரு இல்லங்கள் தோறும் கொண்டு வந்து உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து அவர்கள் சேவை செய்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன? நீங்கள் கொடுத்த அங்கீகாரம். அந்த அடிப்படையிலே தான் தேர்தல் காலத்திலே வாக்குகளை மையமாக வைத்து, அடுத்த தேர்தலை மையமாக வைத்து உழைப்பவர்களுக்கு மத்தியிலே அடுத்த தலைமுறைகளுக்காக உழைக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அடிப்படையிலே தான் இங்கே நம்முடைய தமிழழகன் அவர்கள் இந்த அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நம்முடைய அன்பழகன் அவர்கள் மிக நேர்த்தியாக கிட்டத்தட்ட பத்தாயிரம் கிலோமீட்டர் நூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதி போயிருக்கிறார். எல்லா தொகுதிகளிலும் மிக சிறந்த வரவேற்பு. அதை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய மனதில் இருக்கிற வரவேற்பை கொடுத்த தொகுதி நம்முடைய திருமங்கலம் தொகுதி என்கின்ற அடிப்படையில நான் உங்களுக்கெல்லாம் வாழ்நாள் முழுவதும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சார சாரையா வந்து மக்கள் வெள்ளமாக வந்து அவரை தம் வீட்டு பிள்ளையை வரவேற்பதை போல ஒரு தாய் வீட்டு பாசத்தோடு நீங்கள் வரவேற்ற காட்சி புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எப்போது என்னை பார்த்தாலும் தம்பி திருமங்கலம் தொகுதியினுடைய வரவேற்பு இந்த நூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதியில முத்தாய்ப்பாக என் மனதிலே பதிந்திருக்கிறது என்று அவர்கள் சொல்லுகிற அந்த வரலாற்று பெருமைக்கு, என் பிறவி பயனை அடைகின்ற அந்த பெருமைக்கு சொந்தக்காரர்கள் இந்த திருமங்கலம் தொகுதி மக்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் மகிழ்ச்சி தெரிவித்தார்கள். ஆண்டிசாமி அவர்கள் சொன்னார்கள், இங்கே இருக்கக்கூடிய சாமிநாதன் அவர்கள் சொன்னார்கள், இந்த தொகுதிக்கு நாங்கள் எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறோம். சிறப்பு நிதியை விடுவித்து ஒவ்வொரு கிராமங்களிலும் தன்னிறைவு பெற்ற கிராமமாக உருவாக்க வேண்டும் என்று முதலமைச்சராக எடப்பாடியார் ஆணையிட்டதை செய்த தொகுதி நம்முடைய திருமங்கலம் தொகுதி என்பதை இன்றைக்கும் எங்களால் பட்டியலிட்டு சொல்ல முடியும். மூசி சோ முருகன் அண்ணன் அவர்கள் கூட சொல்வார்கள், அடிக்கடி பாராட்டுவார்கள். வேண்டுமானால் நான் இதை சவாலாக சொல்லவில்லை, வேண்டுகோளாக சொல்லுகிறேன். இந்த நான்கரை ஆண்டு காலம் நீங்கள் திருமங்கலம் தொகுதிக்கு செய்த நன்மைகளை நீங்கள் பட்டியலிட்டு சொல்வதற்கு ஒரு மேடை போட்டு சொல்லுங்கள். நாங்களும் ஒரு மேடை போட்டு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய நான்கரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருக்கிற போது இங்க இருக்கக்கூடிய யூனியன் அலுவலகம் முதற்கொண்டு, இங்க இருக்கக்கூடிய ரயில்வே மேம்பாலம் முதற்கொண்டு, இங்க இருக்கிற கோட்டாட்சியர் அலுவலகம் முதற்கொண்டு, இங்க இருக்கிற புதிய பேருந்து நிலையம் முதற்கொண்டு, இன்றைக்கு நாங்கள் கொண்டு வந்த திட்டங்களை திருமங்கலம் ஒன்றியத்திற்கு மட்டும் நான் என்னால் சொல்ல முடியும்.
ஒவ்வொரு கிராமங்களிலும் நமக்கு நூத்தி பதினாறு ஊராட்சிகளிலும் நானூத்தி முப்பத்தி ஐந்து வருவாய் கிராமங்களிலும் அம்மாவின் பிள்ளைகளான எங்கள் கால் படாத இடமே தடமே இல்லாத கிராமமே இல்லை என்ற அளவில் உச்சப்பட்டியிலே என்று உழைக்கிறோம். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற டிசம்பர் ஏழாம் தேதி Madurai யிலே ஒரு உலக சாதனை படைக்க இருப்பதாக செய்திகள் போட்டிருக்கிறார். நான் கூட ஆர்வத்தோடு அந்த செய்தியை பார்த்தேன். ஏன்னா உலக சாதனை என்று படித்து பார்த்தால் மக்களை ஏமாற்றுகிற கலையிலே உலக சாதனை படைக்கப் போகிறார் ஸ்டாலின் என்று செய்தியை புரிந்து கொள்ள முடியும். Madurai யிலே ஒரு லட்சம் பேர்களுக்கு பட்டா தரப்போகிறோம் என்று ஒரு அறிவிப்பை கொடுக்கிறார்கள். எனக்கே தூக்கி வாரி போட்டுச்சு. தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சம் பேருக்கு வருஷம் முழுவதும் கொடுத்தா கூட கொடுக்க முடியாது. அதற்கென்று சில வரையறைகள் இருக்கிறது. தகுதி உள்ளவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படியானால் எப்படி மக்களை ஏமாற்றுவதற்கு இந்த திமுக காரர்கள் துணிந்து விட்டார்கள் என்பதற்கு இந்த ஒரு அறிவிப்பே போதுமானதாக இருக்கிறது. ஏற்கனவே ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். இங்க பேசுகிற போது கூட சகோதரர் நூறு நாள் பாபு அடிக்கடி என்கிட்ட சொல்வார், நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே சம்பளம் கொடுப்பதற்கு கூட ஒரு திராணியற்ற அரசாகத்தான் இந்த தமிழக அரசு இருந்தது என்பதை நாம் ஒன்னும் மேடை போட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களை சந்தித்து அவரிடத்திலே கோரிக்கை வைத்தார். எங்கள் தமிழ்நாட்டினுடைய தாய் குலங்கள் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், அவருடைய வாழ்வாதாரம் ஒரு அரிசி, ஒரு மருந்து, ஒரு மாத்திரை, ஒரு பேர பிள்ளைகளுக்கு ஒரு சாக்லேட், ஒரு பொம்மை வாங்கி கொடுக்கறது கூட இன்றைக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே சம்பளம் கிடைக்காமல் அவர்கள் தவித்துக் கொண்டு கண்ணீர் கடலில் இருக்கிறார்கள். இந்த கையாளாத அரசு அதற்கு உரிய முறையிலே உங்களிடத்திலே அதை பெற்றுத்தர முடியவில்லை. ஆகவே நீ உடனடியாக அதை விடுவிக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்த ஒரே வாரத்திலே அவர் தலைநகர் சென்னையிலிருந்து டெல்லியிலிருந்து சென்னை வந்து ஒரு வாரத்துக்குள்ளாக இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி ரூபாய் நூறு நாள் வேலை வாய்ப்பு பெற்று தந்தவர் நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார். மறுக்க முடியாது. இங்கே ஊடக நண்பர்கள் இருக்கிறார்கள். எய்ம்ஸ் மருத்துவமனை இன்றைக்கு Madurai யிலே திருமங்கலம் தொகுதியிலே திருப்பரங்குன்றத்திலே உச்சப்பட்டி இங்கே செல்வா அவர்கள் இருக்கிறார்கள். உச்சப்பட்டி தோப்பூரிலே எய்ம்ஸ் மருத்துவமனை அமைந்திருக்கிறது. மத்திய அரசு அது எப்படி அதுக்கு சில விதிமுறைகள் வைத்திருக்கிறார். நான் வருவாய்த்துறை அமைச்சராக உங்கள் புண்ணியத்திலே நான் பணியாற்றுகிற போது எய்ம்ஸ் மருத்துவமனை Madurai யிலே வர வேண்டும் என்று சொல்கிற போது அவர்கள் கேள்வி கேட்டார்கள், விதியை சொன்னார்கள். இடம் இருக்கிறதா? இருக்கிறது. இருநூத்தி இருபத்தி ஐந்து ஏக்கர் நாங்கள் தருகிறோம். அதற்கு தேவையான மின்சாரம் அங்கே இருக்கிறதா? இருக்கிறது. கிண்ணிமங்கலத்திலே சப்ஸ்டேஷன் இருக்கிறது, தேவையான மின்சாரம் தருகிறோம் என்று சொன்னோம். தேவையான ரயில் போக்குவரத்து இருக்கிறதா? இருக்கிறது. Madurai யிலே நம்முடைய ரயில்வே நிலையம் இருக்கிறது என்பதை ஆதாரத்தோடு எடுத்து சொன்னோம். விமான போக்குவரத்து இருக்கிறதா எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு என்று கேட்டார்கள். இருக்கிறது. Madurai விமான நிலையம் பத்து நிமிடத்திலே எய்ம்ஸ் மருத்துவமனைக்கும் உச்சப்பட்டிக்கும் தோப்பூருக்கும் அங்கே விமான நிலையத்துக்கு போக முடியும் என்ற விதிமுறைகளை சொன்னோம். அதே போல கப்பல் போக்குவரத்து இருக்கிறதா என்று கேட்டார்கள். தூத்துக்குடியிலே கப்பல் போக்குவரத்து இருக்கிறது என்பதை நாங்கள் எடுத்துச் சொன்னோம். இத்தனை விதிமுறைகளை பூர்த்தி செய்ததற்கு பிறகு குடிநீர் இருக்கிறதா என்று கேட்டார்கள்.
இங்கே நம்முடைய லகா ஜெகன் அவர்களிடத்திலும் தோப்பூரிலே அங்கே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்திலும் நாங்கள் இருக்கிறது என்று சொல்லுகிற போது இது போதாது என்று சொன்னார்கள். உடனடியாக நாங்கள் மாநகராட்சியிலே ஒரு ஒப்பந்தம் செய்து மாநகராட்சியிலிருந்து குடிநீர் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்தோம். உடனே மறுபடியும் ஒரு கோரிக்கை சொன்னார்கள், இங்கே கேஸ் பைப் லைன் போகிறது, ஆகவே அதை செய்ய முடியாது என்று சொன்னார். அதற்கு மாற்றாக என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றோம். நீங்கள் கூடுதலாக இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலம் தர வேண்டும் என்று சொன்னார்கள். உடனடியாக இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலம் கொடுத்தோம். இன்றைக்கு ஜனவரி மாதத்திலே இந்த ஆண்டு பிறந்தவுடன் மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடி முதலமைச்சராக வருவார். நம்முடைய பாரத பிரதமரை அழைத்து வந்து இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை இந்த மக்களுக்கு தரக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு திருமங்கலத்திலே கிடைத்திருக்கிறது, Madurai யிலே கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் விதிமுறைகள் இருக்கிறது. மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாயிரத்தி பதினேழுல விதிமுறைகள் வகுத்திருக்கிறார். இருபது லட்சம் மக்கள் தொகை இருக்க வேண்டும் என்று விதிமுறைகள் இருக்கிறது என்று சொன்னால் அதற்குரிய ஆதாரங்களை கொடுக்க வேண்டியது மாநில அரசுடைய கடமை. இந்த அடிப்படையான அந்த விதிமுறைகளை நீங்கள் அறிக்கை தாக்கல் செய்கிற போது அந்த விவரங்களை கொடுக்க வேண்டும். திருமங்கலத்திலிருந்து ஒத்தக்கடை வரை இந்த Madurai மெட்ரோ ரயில் திட்டத்தை முதன் முதலாக இந்த அன்னை தமிழகத்துக்கு அறிவித்த தலைவி புரட்சி தலைவி இதயதெய்வ அம்மா. இது என்னமோ இவங்களே கொண்டு வந்த மாதிரி, அது ஏதோ ரெடியான மாதிரியும், அந்த ரயிலை போய் இவங்க தடுத்தது மாதிரியும், அடே அப்பா மத்திய அரசு தடுத்து விட்டது, கொடுக்கவில்லை என்று ஒரு அரசியல் ஆதாயம் தேடுகிற நாடகத்தை நடத்துவதிலே அவர்கள் செலவழிக்கிற நேரத்தையும் அவர்கள் காட்டுகிற அக்கறையும் உண்மையிலே இதுக்கு என்ன பிரச்சனை? திருமங்கலத்திலிருந்து ஒத்தக்கடை வரை மெட்ரோ ரயில் திட்டம் வர வேண்டும் என்று சொன்னார் அதற்கான மக்கள் தொகை என்ன, போக்குவரத்து என்ன என்ற விவரத்தை ஒரு பாலம் அமைவதனால் கூட இந்த பாலம் அமைவதற்கு அடிப்படையில் எத்தனை வாகனங்கள் வலதுபுறத்திலிருந்து இடதுபுறம் செல்கிறது. இங்கே ரெண்டு ரெண்டு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். இந்த பணிகள் எல்லாம் அனுபவம் பெற்றவர்கள், மகேந்திரன் இருக்கிறார், மாணிக்கம் அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு பாலம் ஒரு இடத்துல கட்ட வேண்டும் என்று சொன்னால் அங்கே எத்தனை ரயில்வே கேட்டில எத்தனை வாகனங்கள் இங்கும் அங்கும் செல்கிறது என்ற விவரத்தை கேட்பார்கள். இது அடிப்படையான டேட்டா கேட்பதை இவர்கள் பூதாகரமாக பிரதமரும் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவரும் சந்திக்கிற நேரத்திலே மெட்ரோ ரயிலை Madurai க்கு புறக்கணித்து விட்டார்கள் என்று ஒரு பூதாகரமான ஒரு அவதூறான செய்தியை வெளியிடுகிறார்கள். நான் கேட்கிறேன், பதினோரு மருத்துவக் கல்லூரியை ஒரே ஆண்டிலே தமிழகத்திற்கு பெற்றுத் தந்தார் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி. அது எப்படி சாத்தியமானது? பதினோரு மருத்துவக் கல்லூரி நான்கு ஆண்டுகளிலே நீங்கள் எந்த மருத்துவக் கல்லூரியை பெற்றுக் கொடுத்தீர்கள்? ஏன்னா நீங்க மக்களுக்கு நன்மை செய்யணும்ன்றது உங்களுடைய நோக்கம் அல்ல. போராட்டம் நடத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தி மக்களை ஏமாற்றி அரசியல் ஆதாயம் தேட வேண்டும். இன்றைக்கு பனிரெண்டு மாநகராட்சியை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே அன்றைக்கு துணை ஜனாதிபதியாக இருந்த நம்முடைய மேதகு அண்ணன் அவர்கள் இன்றைக்கு நகர்ப்புற மேம்பாட்டுத்துறையிலாக இருக்கிற போது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வெங்கையா நாயுடு அவர்களிடத்திலே நம்முடைய தமிழ்நாட்டில் தவிர இந்தியாவில் எங்கும் கிடையாது. பனிரெண்டு மாநகராட்சிக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டம். இப்போது இங்கே நம்முடைய வாடிப்பட்டியிலிருந்து சித்தம்பட்டி நம்முடைய சோழவந்தான் தொகுதியிலிருந்து அங்கே வரக்கூடிய அந்த சுற்றுவழி சாலை நாளை திட்டத்திலே யார் கொண்டு வந்தது? புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது. இங்கே திருமங்கலத்திலிருந்து கொல்ல வரை நான்கு வழி சாலை இன்றைக்கு உங்கள் பகுதியில் அமைந்து கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்தை கொண்டு வந்தது புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஆயிரம் கோடிக்கு பறக்கும் பாலத்தை துவரங்குறிச்சியிலே Madurai மாநகரிலிருந்து கொண்டு வந்தது யார்? புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள்.
இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வருகிறார், எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வருகிறார், ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கொண்டு வருகிறார். அம்மா அவர்கள் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில பன்னெண்டு மாநகராட்சிகளை சேர்க்கிறார்கள். அம்ருத் திட்டத்தில இன்றைக்கு கூட்டு குடிநீர் திட்டம் லோயர் கேம்பில் இருந்து இரண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கு இன்றைக்கு மத்திய அரசிலிருந்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் இவர்கள் இதுவரைக்கும் எந்த திட்டத்தையும் கொண்டு வரவில்லை. ஏனென்றால் இவர்களுக்கு திட்டத்தை பெற்றுத் தருவது நோக்கமல்ல. திட்டம் எங்களுக்கு கிடைக்கவில்லை, மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறது, பழிவாங்கிறது, கல்விக்கு நிதி கிடைக்கவில்லை என்று சொன்னார்கள். எடப்பாடியார் எதிர்க்கட்சி தலைவர் சென்றார், நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கல்விக்கு பெற்றுக் கொடுத்தார்கள். நிவாரணம் கிடைக்கவில்லை என்று சொன்னார்கள், எடப்பாடியார் பெற்றுக் கொடுத்தார்கள். இன்றைக்கு இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு சென்னையில கிடைக்கவில்லை என்று சொன்னார்கள், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சர் பெற்றுக் கொடுத்தார். அதெல்லாம் மறைச்சிட்டாங்க. ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதி என்னப்பாச்சு? அதெல்லாம் காட்டுல பறந்து போயிடுச்சு. கோவிந்தோ கோவிந்தோன்னு ஐந்து இருபத்தஞ்சு போயிடுச்சு. சரி, அதோட போயிடுச்சு, அதை மக்களை ஏமாத்திட்டீங்களே, இப்பயாவது ஆள விடுங்கப்பா சாமி சொன்னா இப்ப புதுசா ஒரு கரடியை விடுறாங்க. அரசு அறிவிப்பாக நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள் ஒரு லட்சம் பட்டா இந்த நான்கு ஆண்டுல அதிமுகவுடைய அரசினுடைய ஆயுள் காலம் இந்த நான்கு மாதங்கள் தான். ஒரு லட்சம் பட்டா எங்க கொடுக்க போறாங்கன்னு நமக்கும் தெரியல. ஏற்கனவே உதயநிதி வந்தாரு, பட்டா கொடுத்தாரு. பட்டா நாம வேணா போடுவாங்க தவிர பட்டா கொடுத்ததை நாங்க இது வரைக்கும் நாங்க கேட்கவே இல்லை Madurai யில. ஆக இன்றைக்கு மக்களை ஏமாற்றுகிற கலையிலே உலக சாதனை படைத்து வருகிற ஸ்டாலின் அவர்கள் வருகிற டிசம்பர் ஏழாம் தேதி Madurai யிலே ஒரு லட்சம் பேர்களுக்கு பட்டா என்கிற ஒரு பட்டை நாமம் போடுகிற திருநெல்வேலி அல்வா கொடுக்கிற ஒரு உலக சாதனையை படைக்க இருக்கிறார். அதை அதை முறியடிப்பதற்காகத்தான் இங்க அன்பழகன் சொன்னார், தாலிக்கு தங்கம், அது என்ன குற்றம் கண்டீர்கள்? படித்த பெண்கள் பட்டம் படித்தவர்களுக்கு ஒரு பவுன் தங்க நம்ம போய் வாங்க முடியுமா? என்ன விலை விற்கிது? ஐம்பதாயிரம் ரூபாய் தாலிக்கு தங்கம், ஒரு பவுன் தங்க காசு இதே கையில நாங்க அள்ளி அள்ளி கொடுத்துருக்கோம். அந்த திட்டத்தை ரத்து செய்றீங்க, ஏன் கேட்க நாதி இல்லை. ஏனென்றால் அதிகாரம் அமைதியிலே இருக்கிறீர்கள். கறவை மாடு ஆடுகள் திட்டம் அதுக்கு கிடைக்கல. அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் ஜெகன் சொன்னார். எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது, அம்மா முதலமைச்சராக இருக்கிற போது எத்தனை திட்டம் கொடுத்தோம். ஆக இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்ப்பதற்காகத்தான் இந்த காலை வேளையிலே இந்த திண்ணை பிரச்சாரத்திலே இன்றைக்கு திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள், இந்த திமுக அரசினுடைய முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் மக்களை ஏமாற்றுவதிலே உலக சாதனை படைக்கின்றார்கள். அதை முறியடித்து மக்களை காப்பதிலே உலக சாதனை படைக்க புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் நூத்தி அறுபத்தி ரெண்டு தொகுதியிலே எழுச்சி பயணம் மேற்கொண்டு பத்தாயிரம் கிலோமீட்டர் சென்று இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்களை நேரிலே சந்தித்து இந்த அவல ஆட்சியினுடைய முகத்திரையை கிழித்தெறிந்திருக்கிறார். அதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இது விளம்பர அரசு. இன்றைக்கு விளம்பரத்தால் தான் இந்த அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏதாவது திட்டங்களை கொண்டு வாருங்கள் என்று சொன்னால் அம்மா அறிவித்த திட்டங்களை கூட அவர்களால் இன்றைக்கு மத்திய அரசு இடத்திலே ஒரு நியாயமான அணுகுமுறையிலே அறிக்கையை தாக்கல் செய்ய சொல்லி அந்த திட்டங்களை கொண்டு வர வேண்டும்.
ஆகவே நிச்சயமாக இந்த இடத்திலே நம்முடைய கட்ராம்பட்டியிலே இருந்து இந்த திருக்கோயில்களுக்கு முன்பாக உள்ள இடத்திலே சொல்லுகிறேன், மெட்ரோ ரயில் திட்டம் திமுக சொல்வதைப் போல அவர்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி மக்களை ஏமாற்றுவதைப் போல அண்ணா திமுக ஏமாற்றாது. நிச்சயமாக எப்படி எய்ம்ஸ் மருத்துவமனையை Madurai க்கு பெற்றுக் கொடுத்தோமோ அதே போல மெட்ரோ ரயில் திட்டத்தை திருமங்கலத்திற்கு நாம் பெற்றுக் கொடுப்பதற்கு நிச்சயமாக உறுதியாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். அதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே திருமங்கலம் எப்பொழுதுமே இரட்டை இலை எம்ஜிஆருடைய கோட்டையாக, புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மாவுடைய கோட்டையாக, நம்முடைய புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஒரு சாமானிய தொண்டர் இந்த நாடை ஆளுகிற அந்த வரலாற்று வாய்ப்பினை நீங்கள் வழங்கினீர்கள். ஆண்டவன் வழங்கினார்கள். இருவரும் தெய்வங்களான புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா வழங்கினார். நான்காண்டு காலம் குற்றம் குறை சொல்லாத அரசு. அன்பழகன் சொன்னார்கள், பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டமாக இதுவரை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீடு வீடுகளுக்கு கொடுத்தார்கள். ஆனால் போன வருஷம் பொங்கல் பரிசுக்கு நமக்கு பட்டை நாமம் போட்டார்கள், திருநெல்வேலி அல்வா கொடுத்தார்கள். ஆனா இந்த வருஷம் உங்களிடத்தில் வந்து கொடுப்பார்கள். ஏனென்றால் தேர்தல் வருகிறது. தேர்தல் வந்தால் மக்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று ஸ்டாலினுக்கு ஞாபகம் வரும். தேர்தல் முடித்து விட்டால் அவருடைய பிள்ளைகள் தான் ஸ்டாலினுக்கு ஞாபகம் வருவார்களே தவிர நாட்டு மக்கள் ஞாபகத்துக்கு வரமாட்டார்கள். அவை தேர்தலுக்காக உங்களை சந்திக்கின்ற சந்தர்ப்பவாதிகளை நீங்கள் அடையாளம் கண்டு எப்போதும் உங்களோடு இருப்பவர்களான அம்மாவின் பிள்ளைகளை நீங்கள் என்றைக்கும் ஆதரிக்க வேண்டும். இந்த திருமங்கலம் தொகுதியிலே இரட்டையிலை மலர வேண்டும் என்று.